யார் இந்த மௌசா அபு மர்சுக்? அதாவது ஹமாஸ் இன் இன்றைய மிகவும் சீனியர் லீடர் ஆவார். 38 வருடங்களாக அவர் ஹமாஸில் ஒர்க் செய்து கொண்டிருக்கிறார். அதன் ஃபாரின் அஃபேர்ஸ் ஹெட் ஆவார். அதைவிட மேலாக மற்ற நாடுகளுடன் ஹமாஸ்க்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் ஏற்படுத்தும் நபரும் ஆவார். எதற்கும் ஹமாஸ்க்கு மிகவும் முன்னணியில் நிற்கும் நபர் ஆவார். இவரை ஹமாஸ் தானே ஃபாரின் கண்ட்ரியில் விட்டு செலவு செய்து படிக்க வைத்தது. இவர் யார் என்று கேட்டு இந்த விஷயத்தை குறைத்து மதிப்பிடுபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இவரை டர்க்கியில் விட்டு படிக்க வைத்தது இந்த ஹமாஸ் செலவில் தான் என்பதுதான். என்றால் ஹமாஸ்க்கு அவ்வளவு முக்கியமான நபர் இவர். இவரின் இன்டர்வியூ தான் நீங்கள் பாருங்கள். முதலில் இருந்தே நான் கூறிய ஒரு நிகழ்வு உள்ளது. அக்டோபர் 7 என்று கூறுவது இந்த முட்டாள்கள் காட்டிய மிகப்பெரிய தவறுதான். அவரும் அந்த இன்டர்வியூவில் முழுவதும் கூறுவது இதுதான். அவர் கூறுவது என்னவென்றால், இவ்வளவு பேர் கொல்லப்பட்டனர், இவ்வளவு மக்களின் வீடுகள் இடிந்து போயின, காசா என்று கூறப்படும் ஒரு பஸ்ட்லிங் சிட்டி இருந்தது, அந்த சிட்டி இல்லாமல் போய்விட்டது, 20 லட்சம் பேர் டிஸ்பிளேஸ்ட் ஆனார்கள், வீடுகள் இல்லாமல் போயின, உணவு கிடைக்கவில்லை, பட்டினி கிடந்தனர், பட்டினி மரணம் பல இடங்களில் ரிப்போர்ட் செய்யப்பட்டது. என்ன பெற்றோம் என்ற கேள்வி உள்ளது. என்ன பெற்றோம்? இஸ்லாமிய உலகில் அந்த இன்டர்வியூல அவர் கூறுவது, லெபனான் இஸ்லாமை சப்போர்ட் செய்யும் ஒரு நாடாக இருந்தது, ஹமாஸை மிகவும் சப்போர்ட் செய்த ஈரான் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்றால், இவர் கூறுவது ஹமாஸ் இப்படி ஒரு நிகழ்வை அக்டோபர் 7 செய்வது அவர்களின் ஆபீஸுடன் டிஸ்கஸ் செய்யப்படவில்லை, அது செய்யப்பட்டிருந்தால் இதை செய்யக்கூடாது அப்படின்று அவர்கள் கூறியிருப்பார்கள்.